இன்று சந்திர தரிசனம். பார்வதி தேவி எம்பெருமானை அடையும் பொருட்டு தவம் இருந்த காலத்தில் ஒவ்வொரு மரத்தின் அடியிலும் அமர்ந்து தவம் செய்தார். அவ்வாறு தவம் இருந்த தினங்களே கௌரி விரத தினங்களாக அனுசரிக்கப்படுகின்றன. பார்வதி தேவி எந்தெந்த மரத்தின் அடியில் அமர்ந்து தவம் இயற்றினாரோ அந்தந்த மரத்தின் மலர்கள் அல்லது இலைகளை பயன்படுத்துதல், அந்தந்த மரக்கிளைகளின் கீழ் கௌரி தேவியின் சிறுவடிவத்திலான சிலையை வைத்து பூஜித்தல் அதிக பலன் தரும். திந்திருணி கௌரி விரதம் பார்வதி தேவி மகிழ மரத்தடியில் தவம் செய்ததை குறிக்கும் வகையில் அனுசரிக்கப்படுவதால் மகிழ மரத்தின் அடியிலோ அல்லது மகிழ மரக்கிளைகளின் அடியிலோ கௌரி தேவியின் பிரதிமையை வைத்து பூஜிக்கலாம். மகிழம்பூவால் அர்ச்சித்தல் நலம் தரும். காஞ்சி வரதராஜ பெருமாள், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் இத்தலங்களில் பகற்பத்து உற்சவ சேவை.